பிறரை மன்னிக்கவும் வரம் கேட்போமாக.
வாங்க, நம்ம ஆண்டவரின் கல்லறைக்கு போகலாம்.
மற்ற சீடரிடமும் உங்களுக்கு முன்பாகவே அவர் கலிலேயாவுக்கு போய்க் கொண்டிருக்கிறார்.
எல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நம்பிக்கை கொண்டு திருமுழுக்கு பெறுவர், மீட்பு பெறுவர். நம்பிக்கை அற்றோரை தண்டனை தீர்ப்பு பெறுவர். நம்பிக்கை கொண்டோரை பின்வரும் அருள் அடையாளங்களை செய்வர். அவர்கள் என் பெயரால் பேய்களை ஓட்டுவர், புதிய மொழிகளை பேசுவர், பாம்புகளை தம் கையால் பிடிப்பர், கொல்லும் நஞ்சை குடித்தாலும் அது அவர்களுக்கு தீங்கு இழைக்காது. அவர்கள் உடல் நலமற்றோர் மீது கைகளை வைக்க அவர்கள் குணமடைவர்.
நாமும் மரியன்னையைப் போல் கடவுளை நம்பி நல்ல செயல்களை செய்ய வேண்டும்.